Hi friends, welcome to Anns gold coin tips.
Hi friends, welcome to gold saving tips. இப்போ வந்து நம்ம கோல்டு காயின் வந்து எப்படி எப்படி சேமிக்கலாம், அதில் என்னென்ன லாபம் எல்லாமே பார்ப்போமா. இப்போ வந்து கோல்டு கிளா காயின் வந்து இப்போ என்னென்ன கிராமில் வந்து நம்மளுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, நூறு மில்லிகிராம், ஐம்பது மில்லிகிராம், நூறு, இரநூறு, இரநூத்தி ஐம்பது மில்லிகிராமு, அரை கிராமு, கால் கிராமு. இப்போ நான் வச்சுருக்க இது காயின் வந்து ஒரு கிராம் ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து இப்படி ஒரு கிராம் ரெண்டு கிராமாக நம்ம சேவிங் பண்ணிகிட்ருக்கும் போது சிறு துளி பெரும் வெள்ளம் மாதிரியா நம்மளுக்கு கடைசியில் பார்க்கும்போது ஒரு பவுனு ரெண்டு பவுனு சேர்க்கும் போது நம்ம நிறைய சேர்த்துருப்போம். நம்மளால் ஃபுல்லாக ஒரு பவுன் ரெண்டு பவுனில் நகை எடுக்க முடியாதா? அதனால் இப்படி மினிமம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறது வந்து நம்மளுக்கு லாபமாக வரும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து முப்பது நாளில் முப்பது நாளில் ஒரு கிராம் தங்கம் வாங்க எப்படிலாம் சேமிக்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு பார்ப்போமா. இப்போ வந்து ஒரு கிராம் கோல்டு ரேட்டு வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இன்றைக்குள்ள கோல்டு ரேட்டு. என்ன இதுதான் கோல்டு ரேட்டு. இன்றைக்கி உள்ள கோல்டு ரேட்டு வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதுக்கு வேஸ்டேஜ் வந்து டூ பர்சன்டேஜ் போடுவாங்க. எப்பயுமே கோல்டு காயினுக்கு ஒவ்வொரு கடையில் டூ பர்சன்டேஜ், ஒவ்வொரு கடையில் த்ரீ பர்சன்டேஜ் போடுவாங்க. நம்ம இப்போ வந்து மினிமம் டூ பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வேல்யூ பார்ப்போமா. ஒரு ஒரு எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அஞ்சு ரூபாய்க்கு டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். இதை நம்ம ப்ளஸ் பண்ணால் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இந்த அமௌண்ட்டுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஜிஎஸ்டி போட்டால் இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா. இதையும் ப்ளஸ் பண்ணால் இந்த ஜிஎஸ்டியும் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் கால்குலேட் பண்ணால் தொள்ளாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது ரூபா. இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணால் தொள்ளாயிரத்தி இரநூறுவா. அன்னைக்குள்ள ரேட்டுக்கு இன்றைக்குள்ள ரேட்டுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கணுன்னா தொள்ளாயிரத்தி இரநூறுவா இருந்தால் நம்ம ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கலாம். இதே நம்ம இப்போ வாங்கினா தான், இதே நம்ம முப்பது நாள் கழிச்சு தான். ஏன்னா நம்ம முப்பது நாளில் ஒரு கிராம் சேவிங்க ஒரு கிராம் தங்க காயின் வாங்குறது தான் கணக்கு கால்குலேஷன் பார்க்க போகிறோம். அதனால் ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து எப்படியும் முப்பது நாளில் கூடிரும் கூடிரும் குறைய வாய்ப்பு இல்லை, கூடத்தான் வாய்ப்பு. அதனால் ஒம்பதாயிரரூவா இருந்தால் அதுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி எல்லாமே கால்குலேட் பண்ணி எவ்வளோ வரும் அப்படின்னு பார்ப்போமா. இப்போ ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து தொள்ளாய ஒம்பதாயிரரூவா அப்படின்னா வேஸ்டேஜு டூ பர்சன்டேஜ் போட்டால் நூற்றி எண்பது ரூபா. அதவே ப்ளஸ் பண்ணால் தொள்ளாயிரத்தி நூற்றி பன்ன பது எண்பது ரூபா. அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அதுவும் ப்ளஸ் பண்ணி எல்லா வேஸ்டேஜு ஜிஎஸ்டி எல்லாமே ப்ளஸ் பண்ணால் ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதே ரவுண்ட் ஆஃப் பண்ணால் ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கிராம் கோல்டு காயினு நம்ம முப்பது நாள் கழித்து எடுக்கிறதுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வேணும். ஆனால் அதை இப்போ எடுத்தால் தொள்ளாயிரத்தி இரநூறுவா. இதுக்கு தான் நம்ம வித்தியாசம். எப்போ கா தங்கம் குறைஞ்சிருக்கோ அப்போ வாங்கிக்கணும். போக போக தங்க விலை கூடத்தான் செய்யும். இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கோல்டு காயின் வாங்குறதுக்கு முப்பது நாளில் வாங்குறதுக்கு நம்ம எப்படி சேவிங் பண்ணலாம் அப்படின்னு சேவிங் பிளான் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். சேவிங் பிளான் வந்து நம்ம டார்கெட் அமௌண்ட் வந்து ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. நம்ம ஒரு கிராம் முப்பது நாள் கழித்து வாங்குறதுக்கு வருதா? அதனால் நம்ம டார்கெட்டு ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு பெர் டேக்கு முப்பது நாளைக்கு தானே, அதனால் ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா இன்ட்டு மல்டிப்ளைஸ் பண்ணி முப்பது நாளைக்குனா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. ஒவ்வொரு நாளும் நம்ம முந்நூற்றி பதினஞ்சு ரூபா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா சேர்த்து வச்சா நம்ம முப்பது நாளில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சேர்த்து வச்சிடலாம். அதில் நம்ம ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கலாம். அதே வீக்லி சேவிங்னா வீக்லி சேவிங்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா இன்ட்டு நான் இதில் பாதி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா, அதை இன்ட்டு நாலு மாதத்துக்கு போட்டால் நாலு வாரத்துக்கு போட்டால் தொள்ளாயிரத்தி நானூற்றி நா நாற்பது ரூபா. அப்போ இதே நம்ம வந்து ஒரு கிராம் வாங்க முடியாதவங்க, என்னால் இவ்வளோ மா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா ஒரு பேர் டேக்கு என்னால் சேர்த்து வைக்க முடியாது, இதே இதுலேயே கம்மியாக தான் என்னால் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னா அரை கிராம் வாங்குறதுக்கு பார்ப்போமா? அரை கிராம் வாங்குறதுக்கு நூற்றி அறுபது ரூபா. இந்த முந்நூற்றி பதினஞ்சு ரூபாயிலேருந்து அரை கிராம் வாங்குறதுக்கு அதில் பாதினா நூற்றி அறுபது ரூபா. அதே மு முப்பது நாளுக்கு முப்பது நாளுக்கு நூற்றி அறுபது ரூபா இன்ட்டு முப்பது முப்பது நாளுக்கு போட்டால் நாலாயிரத்தி எண்ணூறுரூவா நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. ஒரு கிராம் வந்து தொள்ளாயிரரூபா வந்துருச்சா? அரை கிராம் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அது தொள்ளாயிரரூவா இருக்கா ஒரு கிராமு? அதே நம்ம அரை கிராம் வாங்க போகிறோம்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். அப்போனா இதுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த கோல்டு காயினு எம்எஸ்சி போட்டு எழுபத்தஞ்சு ரூபா, எல்லா கோல்டு காயினுமே எழுபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி ரேட்டு கொடுப்பாங்க. அதுக்கு அதை ப்ளஸ் பண்ணால் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் நூற்றி முப்பத்தேழு ரூபா நூற்றி முப்பத்தேழு ரூபா வரும். இதை ப்ளஸ் பண்ணால் நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபா. இதை நம்ம ரவுண்ட் அப் பண்ணால் நாலாயிரத்தி எழுநூறுவா. அரை கிராம் நம்ம எடுக்கணும்னா நாலாயிரத்தி எழுநூறுவா. ஒரு கிராம் எடுக்க முடியாதவங்க அரை கிராம் எடுத்துக்கலாம். என்னால் வாரத்துக்கு இவ்வளோ தான் சேமிக்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க நம்ம எவ்வளோ நம்மளால் சேமிச்ச முடியுமோ சின்ன சின்ன கோல்டு காயினு எப்படினாலும் நம்ம கோல்டு காயின் வாங்கி சேமிக்கிறது நம்மளுக்கு தான் நல்லது. பிற்காலத்தில் இப்போ வார கோல்டு ரேட்டு கூட கூட நம்மளுக்கு ஒரு கிராம் என்ன நூறு மில்லி கிராமு கூட நம்மளுக்கு வேல்யூ தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு காயினு சேவ் பண்ணி இது வரைக்கும் நம்ம கோல்டு காயின் சேவிங் டிப்ஸு பார்த்துருப்போம். இதுவுமே ஒன்றுமே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலை கோல்டு சேவிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை இருக்குங்க. Thank you.